பாற்கடலில் துயில்பவன் பரந்தாமன், பனிமலையில் இருப்பவன் பரமசிவன். பாற்கடலில் துயில்பவன் பரந்தாமன், பனிமலையில் இருப்பவன் பரமசிவன். பரந்தாம நெற்றியில் திருநாமம் அது பரமசிவன் தியான திருக்கோலம். பரந்தாமன் நெற்றியில் திருநாமம் அது பரமசிவன் தியான திருக்கோலம். நமசிவாய என சொல்லி பரந்தாமன் நாளெல்லாம் தியானிப்பான் அறிவீரே. நமசிவாய என சொல்லி பரந்தாமன் நாளெல்லாம் தியானிப்பான் அறிவீரே. பரந்தாமன் துதிப்பது பரமசிவனை, பரந்தாமன் துதிப்பது பரமசிவனை. பாற்கடலில் துயில்பவன் பரந்தாமன், பனிமலையில் இருப்பவன் பரமசிவன். பாற்கடலில் துயில்பவன் பரந்தாமன், பனிமலையில் இருப்பவன் பரமசிவன். பனிமலையில் இருப்பவன் பரமசிவன், பாற்கடலில் துயில்பவன் பரந்தாமன். பனிமலையில் இருப்பவன் பரமசிவன், பாற்கடலில் துயில்பவன் பரந்தாமன். பரமசிவன் நெற்றியில் பட்டை திருநீறு அது பரந்தாமன் படுத்திருக்கும் திருக்கோலம். பரமசிவன் நெற்றியில் பட்டை திருநீறு அது பரந்தாமன் படுத்திருக்கும் திருக்கோலம். நமோ நாராயணா என சொல்லி பரமசிவன் நாளெல்லாம் தியானிப்பான் அறிவீரே. நமோ நாராயணா என சொல்லி பரமசிவன் நாளெல்லாம் தியானிப்பான் அறிவீரே. பரமசிவன் துதிப்பது பரந்தாமனே, பரமசிவன் துதிப்பது பரந்தாமனே. பனிமலையில் இருப்பவன் பரமசிவன், பாற்கடலில் துயில்பவன் பரந்தாமன்.